வணக்கம் அன்பர்களே, K L lottery விளையாடும் நண்பர்களே, உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அடுத்து நாம் காண இருப்பது இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி முப்பத்தி எட்டு. இதற்கு கொடுத்துள்ள ஆல் போர்டு ஒன்பது ஆறு ஏபிசி சைபர் அறுபத்தி மூணு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏபிஏசி பிசி தொண்ணூத்தொம்பது அறுபத்தாறு ஏசிபிசி நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு. அன்பர்களே, ஒரு தகவல். இந்த மாதம் முழுவதுமே டபுள்ஸ் வந்து கொண்டு இருக்கிறது. ஆகையினால் மிக குறைவாகத்தான் நீங்கள் விளையாட வேண்டும். ஆகையினால் இரண்டே இரண்டு வாய்ப்புகள் கொடுத்துள்ளேன். இதில் ஒன்று மட்டும் வைத்தால் போதும். டபுள்ஸ், இந்த தகவலை கவனமாக கேளுங்கள். டபுள்ஸ் என வந்தால் டபுள் ஒன்பது டபுள் ஆறு இப்படி வர வாய்ப்புள்ளது. ஆகையினால் டபுள்ஸ் வரவில்லை என்றால் சைபர் அறுபத்தி மூணு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு என ஒரு ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆகையினால் இந்த மாதம் முழுவதும் மிக கவனமாக விளையாட வேண்டும். ஒரு நாள் டபுள்ஸ், ஒரு நாள் வேறு நம்பர் கலந்து வருவது, அடுத்த நாள் டபுள்ஸு, அடுத்த நாள் கலந்து வரும், இப்படி வந்து கொண்டு இருக்கிறது. அன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து என வந்துள்ளது, அது டபுள்ஸு. கலந்து வந்தால் சைபர் அறுபத்தி மூணு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, இதுலேயும் ஒரு டபுள்ஸ் வருகிறது. ஆகையினால் மிக கம்மியாக விளையாடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பாடுபட்டு உழைத்த பணத்தை வீண் விரயம் செய்ய வேண்டாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் நல்ல நேரம் என்று ஒன்று உங்கள் சுயஜாதகத்தில் இருந்தால் முப்பதே ரூபாயில் முழு வெற்றியும் உங்களுக்கு வந்துவிடும். ஆகையினால் இந்த மாதம் என்றும் ஐந்து நாட்களே உள்ளது, அளவாக விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் குலுக்கல் நேரப்படி வெள்ளிக்கிழமை சந்திர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. குலுக்கல் நேரப்படி மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை.
சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் ஒரு மணி வரை. சாரி, சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை மட்டுமே. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நேரத்தில் யார் ஒருவர் தவறாமல் நேரத்தை கடைபிடித்து இந்த விளையாட்டை விளையாடுகின்றார்களோ அவர்களுக்கு பரிசு என்பது நிச்சயம். அது சிறிய தொகையோ பெரிய தொகையோ கண்டிப்பாக பரிசு விழும். நேரம் தவறாமல் யார் ஒருவர் அதை கடைபிடித்து வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது என் அனுபவத்தினால்தான் ஆணித்தரமாக கூறுகின்றேன். அவரவர் கொடு அவரவர் ராசிக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை தவறாமல் கடைபிடிங்கள், உங்களுக்கு பரிசு நிச்சயம் விழும். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் என்பது இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்களாகும். இவைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிப்பதால் உங்களுக்கும் நூறு சதவீத பரிசு நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.